இன்றைக்கி சாம்பார் தாங்க. வெண்டைக்காய் கேரட் ரெண்டும் சேர்த்து டேஸ்ட்டான ஒரு சாம்பார் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படின்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். வதக்கிட்டு தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கேரட்டை போடலாம். கேரட், முருங்கைக்காய், பச்சை மிளகாய். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து வேக வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப கனமாக இருக்குது இப்போ வர்ற தக்காளி எல்லாம், அதனால் தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே மஞ்சள் பொடி பருப்பில் போட்டிருக்கேன். பருப்பு வேகும் போது இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து பருப்பில் கொட்டிடலாம். பாருங்க, பருப்பில் கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு, காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும் புளி. புளியை போட்டு இறக்கிடலாம். தாளித்து தான் கொட்டணும், அவ்வளோதான் வேலை. இப்போ பாருங்கள், சாம்பார் தாளிக்கிறதுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிட்டு வருது. இப்போ வந்து சீரகம், கடுகு, உளுந்தம் பருப்பு, இப்போ வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம். பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள்.